வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் தகவல்களை கேட்கலாம். செந்தில்குட்டி, தகவல்களை பதிவு செய்யுங்க.
கருணாநிதி என்பவர் தான் இந்த வழக்கை தொடர்ந்திருக்கிறார். குறிப்பாக வறுமை கோட்டு கீழ் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் மற்றும் விவசாய தொழிலாளர்கள், வறுமை கோட்டு கீழ் உள்ள ஏழைகள் உள்ளிட்டோருக்கு சிறப்பு நிதி இரண்டாயிரம் ரூபாய் ஒரு முறை வழங்குவதற்கான அரசாணையை தமிழக அரசு அண்மையில் பிறப்பித்தது. இந்த அரசாணையில் பல்வேறு குறை குளறுபடிகள் இருப்பதாகத்தான் கருணாநிதி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். குறிப்பாக இந்த அரசாணையை திருத்தி, அதாவது பல்வேறு திருத்தங்கள் இதில் செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் பல்வேறு குளறுபடிகளும் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் இது முறையாக வறுமை கோட்டு கீழ் இருப்பவர்களுக்கு இந்த நிதியானது செல்லாது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். குறிப்பாக மாவட்ட அளவில் ஒரு மாவட்ட அதி அளவில் ஆறு அதாவது ஏழு பேர் கொண்ட குழு குழு வந்து இந்த பணத்தை வறுமை கோட்டு கீழ் இருப்பவர்களை கணக்கெடுத்து அவர்கள் யாருக்கு இது பயனடைய வேண்டும் என்பதையெல்லாம் அவர்கள் தீர்மானிப்பார்கள் என்ற அளவில் குழு அமைக்கப்பட்டிருந்தது. இதில் மாவட்ட அதாவது ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்த குழுவில் இருப்பார்கள். இந்த இந்த அதாவது அரசு தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த அரசாணையில் ஒன்பது பேர் அந்த குழுவில் இருப்பதாகவும், இந்த வழக்கை தொடர்ந்த மனுதாரர் தாக்கல் செய்த அந்த அரசாணையில் ஏழு பேர் கொண்ட குழு இருப்பதாகவும் பல்வேறு குரல் குளறுபடிகள் இதில் சுட்டிக்காட்டப்பட்டது. அப்போது இந்த அரசாணை எவ்வாறு இரண்டு விதமான அரசாணையாக திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது, இந்த அரசாணைகளை திருத்தம் செய்த நபர்கள் யார் என்ற விவரங்களை எல்லாம் வெளிக்கொண்டு வருவதற்காக இந்த வழக்கானது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது இந்த இதாவது தேர்தல் தேதி அறிவிக்க முன்னதாக இந்த வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தேர்தல் தேதி அறிவித்த பின்பாக தற்போது இந்த வழக்கு விசாரணைக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது இது இந்த மா அதாவது ஏழு பேர் கொண்ட குழு என்பது வரைவு அரசாணையாக தலைமைச் செயலகத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அந்த அரசாணை திருடு திருட திருடப்பட்டிருக்கிறது என்பதை அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இவ்வாறு தலைமைச் செயலகத்தில் உள்ள ஒரு ஆவணம் வெளியில் செல்வதற்கு எவ்வாறு எவ்வாறு வெளியில் சென்றது என்ற கேள்விகளை நீதிபதிகள் எழுப்பினார்கள். எனவே இது தொடர்பாக கண்டிப்பாக விசாரணை நடத்த வேண்டும் என்ற ஒரு உத்தரவை நீதிபதிகள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள் அரசுக்கு. அப்பொழுது அரசு தரப்பில் இந்த திட்டம் என்ன ஆனது, இந்த திட்டம் தற்போது எந்த நிலையில் உள்ளது என்ற விவரங்களை எல்லாம் தமிழக அரசிடம் கேள்வியாக எழுப்பினார்கள். அப்போது அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்ட அரசு தலைமை வழக்கறிஞர் ஆஜராகி அந்த விவரங்களை எல்லாம் தெரிவித்தார். அதாவது இரண்டாயிரம் ரூபாய் சிறப்பு நிதி உதவி வழங்கக்கூடிய திட்டத்தை தேர்தலுக்காகவும் இந்த வழக்கு நிலுவையில் இருப்பதன் காரணமாகவும் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருப்பதாகவும், மேலும் அதற்கான கணக்கெடுக்கும் பணிகளும் தற்போது நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் அரசு தர தலைமை வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அதை பதிவு செய்த நீதிபதிகள் இந்த வழக்கை தேர்தலுக்கு பிறகு விசாரிப்பதாகவும், மேலும் இந்த அரசாணை திருத்தி இதுபோன்று தலைமைச் செயலகத்திலிருந்து வரைவு அரசாணை வெளியே வெளியே சென்றது குறித்து ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதற்கான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் தமிழக அரசுக்கு வழங்கி இந்த வழக்கை தேர்தலுக்கு பின்னர் விசாரிப்பதாக தெரிவித்திருக்கிறார்.